என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? நியாயாதிபதிகள் பதிமூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல கர்த்தருடைய தூதனானவர் இப்படி சொல்றாரு, என் நாமம் அதிசயம் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? கர்த்தருடைய தூதனானவர் என் நாமம் அதிசயம் அப்படின்னு சொல்றாரு. அந்த அதிசயம், நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? அதிசயம் நிறைந்தவர். அதனால முதலாவது நம்ம எதை குறித்து பார்க்க போறோம்னா அதிசயம் அப்படின்றத குறித்து பார்க்க போறோம். அதிசயத்தை மூலமொழியாகி எபிரேயத்துல நம்ம பார்க்கலாம். பார்ப்போமா? அதிசயத்தை தமிழ்ல அதிசயம், எபிரேயத்துல பெலே. இந்த பெலேக்கு எபிரேயத்துல மூன்று எழுத்துக்கள் உண்டு. பே, லமட், அலப். பே, லமட், அலப். இந்த எபிரேயத்துல ஒவ்வொரு எழுத்துக்களுக்குமே ஒரு எண் மதிப்பு உண்டு. இது எபிரேயம் படிக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த பேன்ற எழுத்துக்கு எண் மதிப்பு எண்பது, லமட்ன்ற எழுத்துக்கு எண் மதிப்பு முப்பது, அலப்புன்ற எழுத்துக்கு எண் மதிப்பு ஒன். இந்த டோட்டல் வேல்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் லெவன். இது எப்படி சொல்லுவோம் அப்படின்னா one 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 is equal to one அப்படின்னு சொல்லுவோம். மீண்டுமாய் சொல்றேன், இந்த மூன்று எழுத்துக்களுக்குரிய எண் மதிப்பை டோட்டல் வேல்யூவா பார்த்தோம்னா hundred and eleven. One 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 is equal to one. இது எதை குறிக்குது அப்படின்னா திரியேக, அதாவது திருத்துவத்தை குறிக்குது. திருத்துவத்தோட ஒரு அடையாள குறியீடா இருக்கு.